பிரச்சனையில் விட்டுட்டு ஓடி 30 வருஷத்துக்கு பிறகு வந்துனாங்க. இது வந்து இந்த 30 வருடம் நாங்கள் வெளியில் ஓடி போயிருந்தோமில்ல, அந்த பீரியடில் வியல் கட்டுனது.
யுத்த பின்னடைவு இல்லை என்றால் இதை விட இன்னும் பல மடங்கு நெருக்கமான வீடுகளை நீங்கள் பார்த்திருக்க முடியும்.
இப்போ அவங்கள்ட்ட நாங்கள் பெர்மிஷன் எடுத்தால் அவர் சொன்னார், இந்த கோயிலில் நீங்கள் கட்டுறேன்டா இப்படி பிரச்சனைண்டா நாங்கள் கட்ட விட மாட்டோம்.
உள்ளுக்கு பார்க்கவே ஒரு பக்தி மயம் கொண்டு வருது. என்ன
எவ்வளோக்கு எவ்வளவு நாங்கள் அவங்களோட முரண்படுறோமோ அதுக்களவு முரண்படுறோம் அவங்களும் கூட வரும்.
அந்த இந்த மரம் ஏற்கனவே ரெண்டு மரம், அது கீழே உங்க நீங்கள் பிள்ளையார் சிலை வச்சு வழிபட்ட நீங்கள்.
பிள்ளையார் சிலை வச்சு வழிபட்டது.
ஓ, இதுவும் இருக்குது.
கட்டுனதை நாங்கள் உடைக்க சொல்கிறது ஒரு சமயத்து இதை உடைக்க சொல்கிறது எங்களுக்கு வழக்கம் இல்லை. நீங்கள் உடைப்பீங்க, நாங்கள் உடைக்க சொல்ல மாட்டோம்.
பழைய கோயில்கள் தான் வேலோடு இருக்கும்.
அந்த மாவட்டம் கந்தசாமி கட்டுறதுக்காக இதில் வந்து குமாரசி கிடங்குன்ற ஒரு கிடங்கு இருக்குது.
எங்கால
அதில் இருந்து அவ வழிபடுறதுக்காக வச்ச கோயில் தான் இது.
அப்போ நாங்கள் இப்போ வழக்கு போட்டால் எங்களுக்கு வழக்குக்கு பேசுகிறதுக்கு ஒரு லோயர் பிடிச்சி அதுக்கு வேண்டிய காசுகள் எல்லாம் இல்லை. இப்போ எங்கட கோயில் அக்கௌண்ட்லேயே 32,000 ரூபா தான் இருக்குது. ஓ
இப்போ இந்த கோயிலை நீங்கள் இதை மீட்கிறதுக்கான ஒரு வழியை தேடிக்கொள்ளாட்டி உங்களோட பிள்ளைகள் வந்து இதை நாட போகிறது இல்லை.
ஓ எங்கட மண்டபத்தை எடுத்து எங்களுக்கு டெம்பரரியாக தந்திருக்கணும்.
தற்காலிகமாக உங்களுக்கு பயன்படுத்த சொல்லி தந்திருக்கணும்.
இப்போ நாங்கள் இதை வழக்கு போட்டு அப்படி இப்படி செய்து கொண்டு இருந்தால் அதே நேரத்தில் அவங்களுக்கு இதை அபிவிருத்தி செய்து கொண்டு போவாங்க. கடைசியில் ஒன்றும் இல்லை.
இது ஒரு மண்டபம் மாதிரி இருந்து இந்த கோயில் கட்டுறதுக்கு கூட இதை அகற்ற முடியாத ஒரு சூழ்நிலை.
இது இருந்தது, இதுகள் ஒன்றும் இல்லை,
இதுக்குள்ளே இருந்தது.
இந்த சுத்தவரை இருக்கிற ஒன்றுமே இல்லை.
அதுகள் ஒன்றும் இல்லை.
இப்போ இதில் ஒரு விகாரம் வந்ததால் அது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை கவனிக்க வேண்டிய ஒரு இடம்.
இது ஒரு விஷயம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இன்றைய நாளில் இந்த காணொளியில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற காங்கேசந்துறை என்ற ஊரினுடைய பகுதி இரண்டாவது காணொலியை உங்களுக்கு தரப்போகிறேன். நேற்றைய நாளில் காங்கேசந்துறையினுடைய ஒரு பகுதியை காணொலியாக பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்த்து நிறைய பேர் நிறைய கருத்துட்டு இருக்கிறீர்கள். குறிப்பாக அந்த காணொலியில் ஒரு ஐயாவுக்கான தீர்வு கிடைக்கணுமன்றதை நானும் வலியுறுத்தி இருந்தேன். அந்த ஐயாவும் கண்கலங்கி கதைச்சிருந்தார். அந்த ஐயாவுக்கு உண்மையிலே விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கணுமன்றதை நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அது என்னன்றதை நேற்றைய காணொலியை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீதி யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை வீதி. இப்படி நேர போனால் காங்கேசந்துறைக்கு போகலாம். இந்த பக்கம் திரும்பி போவீர்களாக இருந்தால் தெல்லிப்பளை சந்தி தாண்டி அப்படியே யாழ்ப்பாணம் நகரம் வரைக்கும் நீங்கள் போகலாம். இது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி. மிகவுமே நெரிசல் கொண்ட ஒரு வீதி என்று சொல்லலாம். குறிப்பாக தெல்லிப்பளைக்கு அங்கால போக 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 நெருக்கடி கூடிக்கொண்டே போகும். இப்போ இந்த இடத்துல ஓரளவான நெருக்கடி, தெல்லிப்பளைக்கு அங்கால ஓரளவு நெருக்கடி, அதுக்கு பிறகு சுன்னாகத்தை தாண்ட இன்னும் அதிகமான நெருக்கடியை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைய நாளில் காங்கேசந்துறையில் எந்த பகுதியை உங்களுக்கு காட்ட போகிறேன்றதை இதில் காட்டுறேன் வாங்கோ. இதுதான் காங்கேசந்துறை என்ற இடம். இதில் இந்த வீதியினுடைய இந்த பக்கம் நேற்றைய நாளில் காட்டிட்டேன், அதாவது இந்த பக்கம் காட்டிட்டேன். இன்றைய நாளில் இந்த பகுதியை காட்ட போகிறேன். சரியா? இங்கே வரைக்கும் வரையில இங்கே இதுக்குள்ளே இருக்கிற இதே ஒரு பெரிய இடம் மாதிரி நாங்கள் இந்த பகுதியை மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். எனவே இந்த காணொலியை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிப்பத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். குறிப்பாக எந்த கிராமத்தை நீங்கள் பார்க்கணும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் என்றதை கருத்தாக பதிவிடுங்க. அடுத்த அடுத்த காணொலிகளில் நீங்கள் கேட்குற கிராமங்கள் காணொலியாக வரும். இப்போ போகலாம் வாங்கோ. Kankesanturai நுழைவாயில்னு சொல்லல, அது இது இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க இருந்த ஒரு தடைப்பகுதி. இதனுடைய இடப்பக்கத்தை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் வேலை பக்கம் பார்த்து கொண்டு வாங்கோ. இப்போவே நெருக்கமான வீடுகள் தான் இந்த பகுதியில். ஆனால் யுத்த பின்னடைவு இல்லை என்றால் இதை விட இன்னும் பல மடங்கு நெருக்கமான வீடுகளை நீங்கள் பார்த்திருக்க முடியும். இதில் வேலைப்பக்கம் ஒரு வீதி ஒன்று போகுது. இந்த வீதிக்குள்ளே போய் வருவோம். இதுக்குள்ளே போகலாமோ தெரியல, போகலாம்னு தான் நினைக்கிறேன். போய் வருவோம், என்ன வந்ததுன்னு. இப்போ இதில் பாருங்க, இதில் வெறுங்காணி இருக்குது தானே. இந்த வெறுங்காணி யுத்த பின்னடைவு இல்லாட்டி எப்படி இருந்திருக்கு, அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் பழைய வீடுகள். என்ன எத்தனையாம் ஆண்டு கட்டப்பட்டதுன்றது அதில் இல்லை. ஆனால் மிக பழமையான வீடுகள். இங்கே இதில் ஒரு வீடு இருக்குது. அப்படி நாங்கள் இந்த பக்கம் நேராக பார்த்து கொண்டு வாங்கோ. ஐயோ, இது இதோட முடியுது. பாருங்க, இதுலேயும் ஒரு வீடு. நீங்கள் அந்த பற்றியாக இருக்குன்னு யோசிக்கிற இடமெல்லாம் வீடுகள் தான். இதில் இடப்பக்கமும் கொஞ்சம் தூரம் போய் வருவோம். இல்லை எப்படி இருக்குன்னு தெரியாது, மேலோட்டமாக பார்த்து கொண்டு வருவோம். என்ன இந்த பகுதிகளில் இப்போ புதுசாக வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதால் எப்படியே போனால் அதில் ஒரு வீடு முடியுது. இதால் போவோம். சரி, இதால் எப்படி எப்படி குறுக்கு வீதிகள் இருந்தது, அதுக்குள்ளே போனால் எல்லாம் இப்படித்தான் இருக்குது. ஒரு குறுக்கு வீதி போய் இடையில முடிகிற மாதிரி. இதேன் இந்த குறுக்கு வீதிக்கு வந்தனானண்டா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இது என்னடா இது சின்ன ஒரு குறுக்கு வீதி தானே என்று யோசிப்பீங்க. ஆனால் இந்த பகுதி முன்பு எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் ஒரு ஊகித்து கொள்கிற நேரம், இப்போ வீடுகளை பார்த்துட்டு முந்தைய இப்படி வீடுகள் பாருங்கோ, பெரிய வீடுகளாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது என்று யோசிப்பீங்க. அப்போ அப்போவே நெருக்கமாக இருந்திருக்குமெண்டா இப்போ இவ்வளவு நெருக்கடியாக இருந்திருக்க வேண்டிய ஒரு இடம். ஆனால் எல்லாருமே வெளி ஊர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் இடம்பெயர்ந்து போட்டார்கள். இப்போ ஒரு குடும்பம் இங்கே இருந்திருந்தால் அந்த ஒரு குடும்பம் 30 வருடத்தில் எத்தனை குடும்பமாக மாறி இருக்கும்? குறைந்த ஒரு 5 குடும்பமாவது மாறி இருக்காதா? அதுவும் முன்னைய காலங்களில் குடும்பம் பெருக்கிறது கூட, அதாவது பிள்ளை பெற்றுக்கொள்கிற வீதங்கள் கூட. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க. இதில் வலப்பக்கம் போகிற வீதியால் நாங்கள் திரும்புவோம். இதில் இருக்கிறது ஸ்ரீ நரசிம்ம ஞான வைரவர் கோயில், கமுனு விகாரை காங்கேசந்துறை என்றும் போட்டிருக்குது. நான் போன முறை வரும்போதும் இந்த வீதிக்குள்ளே வந்த நான் திரும்ப ஒருக்கா போய் வருவோம். இங்கே இந்த பகுதிகள் எல்லாம் வீடுகள் தான். வலப்பக்கம் பார்த்து கொண்டு வாங்க. இதெல்லாம் கூகுள் வரைபடத்தில் பெருசாக தெரியலை. இந்த வீதிகள் மிக பிரதானமான வீதிகள் தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்கு வந்து பார்க்கும்போது என்னடா இது இப்படி வீடுகளும் வீதிகளும் இருக்குன்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. பாருங்கள், இதில் பத்தை காடாக இருக்குது, ஆனால் இதுக்குள்ளேயுமே வீடு. உங்களுக்கு ஒரு அழிந்த இடத்துக்கு போக அடிக்கடி வீட்டை காட்டுறேன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. அப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர விடயம் என்னென்னா, இவ்வளவு பத்தையாக இருக்கிற இடத்துக்குள்ளே இவ்வளவு வீடுகள் மறைந்திருக்குண்டா, அழிந்து மறைந்திருக்கு. அப்போ அதை யோசிச்சு பாருங்க, என்ன இப்போ எப்படி சொல்கிறேன்னு தெரியலை எனக்கு. இதுக்குள்ளே ஒரு கோயில் ஒன்று காட்டுது, அது எங்கேன்னு தெரியல. அது அங்கே இருக்குது கோயில். சரி சரி. இந்த இடத்துல எல்லாம் புதிய புதிய கட்டிடங்கள்லாம் வந்து கொண்டிருக்கு. முன்பு வீடுகளாக இருந்த இடங்கள்லாம். இங்கே இடப்பக்கம் திரும்பி பாருங்க, வீடுகள்லாம். ஓ, இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, தில்லைக்காழி கோயில். உள்ளுக்கு பார்க்கவே ஒரு பக்தி மயம் ஒன்று வருது. என்ன எப்படி இருக்குது? நல்ல ஒரு வித்தியாசமான கட்டிடமாக இருக்குது. சின்ன கோயில் தான், ஆனால் வித்தியாசமாக இருக்குது. அதில் பாருங்க ஒரு பழைய வீடு. நாங்கள் அந்த கோயில் வரைக்கும் போய் திரும்ப பிரதான வீதி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் அதிகமான குடும்பங்கள் இருந்ததாம். ஆனால் இப்போ ஒரு சில குடும்பங்கள் மட்டும்தான் இந்த பகுதியில் இருக்குது. அதாவது வீடுகளில் இருக்கணும், மற்றவர்கள் எல்லாம் வெளிநாடும் வெளியூருமாம். இதுக்குள்ளே இருக்கா போய் வருவோம். எனக்குன்னா இதுக்குள்ளே தான் அந்த விகாரை இருக்குன்னு நினைக்கிறேன். பிரதான வீதியிலிருந்து ஒழுங்கைக்குள்ளே வரும்போது அதில் எழுதியிருந்ததில்ல கமுனு விகாரை என்று. அது இந்த பகுதி தான். அதுலேயும் ஒரு விகாரை தோற்றம் இருக்குது. வாங்க உள்ளுக்கு பார்த்துருவோம். இது எவ்வளோ காலத்துக்கு முதல் வந்ததுன்றது எனக்கு தெரியலை. இப்படி எந்த பக்கத்தால் பாருங்க, இதில் ஒரு பெரிய புத்தர் சிலை. சரியா? அப்படியே எந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஒரு பெரிய அரச மரத்துக்கு கீழே புத்தர் இருக்கிறார்.
அடுத்தது அந்த இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஐயாவோட கதைப்போம். உங்களோட பெயர்?
என் பேர் சித்திரவேலாயுதம்.
உங்களோட சொந்த இடம்?
சொந்த இடம் இதுதான். இந்த கோயிலுக்கு அங்கால எங்களோட காணி இருந்தது.
ஆ சரி.
இந்த பிரச்சனையில் விட்டுட்டு ஓடி 30 வருஷத்துக்கு பிறகு வந்துனாங்க.
ஆ
பிறகு இங்கே வீடு கட்ட வசதி இல்லைன்னா வீடு கட்டுறது எல்லாத்துக்கும் அவங்க காசு தரணும் இல்லை. நாங்கள் உடுவில்ல செட்டில்ட் ஆகி.
ஆ சரி சரி.
ஆனால் இந்த கோயிலை நாங்கள் வந்து வந்து குமார கோவில்.
இது என்ன கோயில்? இது குமார கோயிலா?
குமார கோவில்.
இது எவ்வளவு கால பழமையான கோயில் உங்களுக்கு தெரிஞ்சு?
இது இவியல்ற பரம்பரை, எங்கள் வைஃபோட பரம்பரை ஒரு 7 பரம்பரையாக இருக்குது.
500 வருஷம் 7 பரம்பரை
அதுக்கு முதலும் இருக்கலாம்.
ஆ
இது வந்து சரித்திர பிரசித்தி பெற்ற இதழோட சேர்ந்தது. சரியாக எனக்கு விவரம் தெரியாதபடியாக நான் அதை சொல்ல இயலாது.
சரி சரி.
இதுக்கும் அந்த மாவிட்டபுரம் கோயில், கீரிமலை, இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்பு இருக்கிறது.
ஓ
நாங்கள் வந்த இடத்த வந்த உடனே எங்களுக்கு தெரிகிறது இந்த விகாரை, அதில் இருக்கிற புத்த சிலை.
ஓ ம் ஓ
நாங்கள் இந்த இடத்த வந்த உடனே யோசிச்சது இது ஒரு விகாரை ஆக்கும், கம்முனு விகாரைன்னு முன்னுக்கே எழுதி போட்டிருக்கு.
ஓ போட்டு கிடக்கு. போட்டு எங்கட கோயில்ற பேரே இல்லை அதில்.
அதுதான் பெயரா எல்லா?
இல்லை இல்லை, இது வந்து இந்த 30 வருடம் நாங்கள் வெளியில் ஓடி போயிருந்தோம் இல்லை, அந்த பீரியடில் வியல் கட்டுனது.
ஆ இப்போ என்னென்னா ஐயா, இப்போ சில இடங்களில் இப்போ தையிட்டி விகாரை என்ற ஒரு பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கு.
இது புதுக்க கட்டின கட்டடம். ஓ ஓ ஓ ஓ
அதே மாதிரி இப்போ இந்த விகாரைன்றது ஆரம்பத்திலேயே இங்கே இருக்கிறதா இல்லை நீங்கள் உங்கள் உறுதியாக தெரியுமா உங்களுக்கு இந்த இடத்துல விகாரையே இருக்குது?
ஓ இல்லை இல்லை, ஏனென்றால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு 82 90 ஓடினாங்கள்.
ஆ
அது வரையும் இல்லை, இது எங்கட காணியல் தான், வெறும் வழி. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் 30 வருஷத்தால் அரசாங்கத்தால் எங்களுக்கு இந்த காணியை விடுவிச்சாங்கல்ல, வந்து பார்த்தா பெருங்காடும் இதுவும் கிடக்கு.
ஆ
அப்போ நாங்கள் அதில் கேட்க அவையில் எங்களை கேட்கணும், நீங்கள் என்னென்னு கட்டுறதுக்கு இதுக்கு உறுதி இருக்கா, பல பிளான் இருக்கா?
ஆ
அப்போ நான் சொன்னேன், இதே கேள்வியை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் என்னெல்லாம் கதைக்க வேணும், இது பிரச்சனை வரும், அரசாங்கத்தோடு நாங்கள் சண்டை பிடிக்க இயலாது.
ஆ
அதுபடியாக இந்த கோயிலை நாங்கள் கட்ட போகிறோம்னு சொல்லி நாங்கள் இது இல்லை இல்லை, முந்தி இருந்த கோயில் பொம்மை இல்லாமல்
இது பிறகுதான் கட்டினதா நீங்கள்? ஆ இது ஏற்கனவே நீங்கள் இருக்கேக்க நல்லா இருந்தது, போனதுக்கு பிறகு உடைஞ்சு போச்சு.
ஓ
ஆனால் இந்த இடத்துல இந்த இது இருந்தது நீங்கள் விரைக்க விகார விகார.
உடைஞ்சு போச்சு. எது விகாரே புதுக்க கட்டுனது தானே, அது அப்படியே
ஆ
இது பழைய கோயில், 500 வருஷம் பழமையானது.
இருக்குது.
ஆ ஆனால் இதை விட பெருசாக கட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கா?
சந்தர்ப்பம் இருக்குதா இல்லை? என்ன பிரச்சனை என்றால் இந்த விகாரையை கொண்டு வந்து சரியாக இதோட கட்டி இருக்கிறாங்க.
ஆனால் இந்த இதாலாம் பிரச்சனை.
ஆ
அதால எங்களுக்கு பெருப்பிக்கல.
இப்போ எங்கட கோயில் இருந்த லொக்கேஷன் அதே இடம் தானே.
இந்த
அப்போ நாங்கள் அதை
ஆ ஆ
மணிக்கூடு அதையும் சொல்லுங்க.
மாற்ற இல்லாது. எது
மணிக்கூடும் எங்கட
இது மணிக்கூடு கோபுரம் வந்து அந்த
இந்த
கோயிலா
கோயிலான மணிக்கூடு.
மணிக்கூட்டு கோபுரம், இந்த
கோபுரம் வந்து எங்கட கோயிலுக்கு
அது
மடப்பள்ளி, இதெல்லாம் எங்கட தான்.
சேர்ந்து.
பிள்ளையார், அதில் இருக்க பிள்ளையார் நாங்கள் வழிபட்ட பிள்ளையார் தான். அதை சுற்றி இப்போ புத்த இது வச்சிருக்கு.
ஆ
இப்போ இந்த மரம் ஏற்கனவே ரெண்டு மரம், அது கீழே உங்க நீங்கள் பிள்ளையார் சிலை வச்சு வழிபட்ட நீங்கள்.
பிள்ளையார் சிலை வச்சு வழிபட்டதும்
ஓ, இருக்கு இருக்கு, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது,
ஆ ஆ சரி.
இன்னும் இருக்கு, அதில் வச்சிருக்கிறாங்க.
நாங்கள் அதை விட இல்லை.
வச்சிருக்கிறேன். அதை ஒன்றும் செய்யல.
அந்த அதுக்குள்ள பிள்ளையாரையும் வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
மற்றபடி இதில் நாங்கள் ஆகிய பண்ண எவ்வளோக்கு எவ்வளவு நாங்கள் அவங்களோட முரண்படுறோமோ அதுக்களவு முரண்படுறோம் அவங்களும் கூட வரும். அப்போ எங்களுக்கு இந்த கோயிலை கட்டுற நேரத்தில் அவங்கள்ட்ட பெர்மிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
அதுதான் அதுதான்
அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் பெர்மிஷன் எடுத்தால் அவர் சொன்னார், இந்த கோயிலில் நீங்கள் கட்டுறேன்டா இப்படி பிரச்சனைண்டா நாங்கள் கட்ட விட மாட்டோம்.
சூழ்நிலைகள் இருக்கு. ஆ
சமாதானமாக கட்டி கொண்டு போவோம்னு சொன்னால் நாங்கள் விடுறோம். எங்களுக்கு ஒரு சபை இருக்குது, பரிபாலன சபை.
ஆ சரி சரி.
அப்போ அவங்களோட கதைச்சு சரி என்று ரெண்டு பகுதியும் சமாதானமாக இந்த இதை கட்டினதை நாங்கள் உடைக்க சொல்கிறது ஒரு சமயத்து இதை உடைக்க சொல்கிறது எங்களுக்கு பழக்கம் இல்லை.
ம்.
நீங்கள் உடைப்பீங்க, நாங்கள் உடைக்க சொல்ல மாட்டோம்.
ஆ
ஆனபடியாக அதுபடியே இருக்கட்டும். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் இடங்களை பிடிச்சி கொண்டு போகக்கூடாது.
ஆ ஆ
புறகம் வந்த
பிறகும் வந்து எங்கள்கிட்ட கேட்டவைகள் நாங்கள் சொன்னாங்க, இனிமேல் ஒரு எக்ஸ்டென்ஷனும் இதுக்குள்ளே தரமாட்டோம்,
நாங்கள் உறுதிகளை காட்டி போலீஸில் சொல்லி
ஆ.
நீங்கள் இதை வச்சு கொண்டு இருங்கோ, இதை மட்டும்.
இது வந்து தனியார் காணியா இல்லை கோயிலுக்குரிய காணி?
தனியார்
இது தனியார் காணியா?
இது தனியார் காணியோ 5 பரப்பு.
தனியார் காணி கோயிலுக்கு கொடுத்துருக்கணும். ஒரு 5 பரப்பு கோயிலுக்கு கொடுத்து
இந்த கோயில் இதெல்லாம் சேர்த்து பார்க்க ஒரு 5 பரப்புக்குள்ளே இருக்குது. மிச்சம் இதில் 90 பரப்பு இருக்குது.
அங்கால
கொஞ்சம் நீட்டுக்கு போகுது.
அதெல்லாம் ஒரு தனியாருக்குரிய காணி.
இப்போ இந்த விகாரை இருக்கிற பகுதி தனியார்ட்ட காணி கோயிலுக்கு வழங்கினது.
தனியார் கோயிலுக்கு வழங்கின பகுதியில் ஒரு
மற்ற இதில் இந்த ரயில்வே காணி இருக்கு.
ஆ
இந்த மண்டபம் இருக்கிறது ரயில்வே, இந்த சிமெண்ட்
பகுதி அம்பிட்டு
ஆ
ஃபேக்டரி ரயில்வே அதுக்குள்ளே அம்பிட்டு இது
ரயில்வே கிராசிங் ஃபேக்டரிக்கு போனது.
ஆ சரி சரி.
சிமெண்ட் ஃபேக்டரியில் இருக்கு.
ஆனால் இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அந்த கோயில் சொல்கிறீங்க ஒரு 500 வருடம் பழமையானதுன்று.
ஓ ம்
அந்த கோயில் ஒன்று தான் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அதில் ஒரு மண்டபம் இருக்குது, இந்த இடத்த பிடிச்சிருக்கணும். அதுக்கு பிறகு முன்னுக்கும் அதில் ஒரு விகாரை ஒன்று கட்டி இருக்கு.
ம்
இப்போ இதை நீங்கள் சட்ட ரீதியாக அணுகிறதுக்கான ஏதாவது வழிகள்?
சட்ட ரீதியாக அணுகிறதுக்கு நாங்கள் யதார்த்தமாக கதைக்கணும். நாங்கள் எங்களோட சபை வந்து ஒரு வீக்கான சபை, காசுகள் செலவழிக்கக்கூடிய இப்போ இன்றைக்கு எங்கடையில் 14 மெம்பர் இருக்கணும்,
இருக்கிற பணம் இல்லை,
ம் ம்
ஆட்கள் எல்லாம் இன்னும் வர இல்லை. அப்போ ஆட்கள் சக்தி குறைவு,
ம் ம்
பணமும் இல்லை.
ரெண்டாவது பண வசதிகள் இல்லை. அப்போ நாங்கள் இப்போ வழக்கு போட்டால் எங்களுக்கு வழக்குக்கு பேசுகிறதுக்கு ஒரு லோயர் பிடிச்சி அதுக்கு வேண்டிய காசுகள் எல்லாம் இல்லை. இப்போ எங்களோட கோயில் அக்கௌண்ட்லேயே 32,000 ரூபா தான் இருக்குது.
ஆ
அப்போ இதை வச்சு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கோயில்ற இதை விடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ அதான் அதான். ம் ம்.
இதுதான் உண்மை.
இப்போ இந்த கோயிலை சுற்றி எத்தனை குடும்பங்கள் இருந்திருக்கும்?
இந்த கோயிலை சுற்றி முந்தி இருந்த ஒரு 30-40 குடும்பம் இருந்தது.
ஆ ஆ
அதில் ஒரு 5 குடும்பம் இங்கே இருக்குது. இப்போ மிச்சம் எல்லாம் அரைவாசி வெளியில் போயிடுது.
ம்.
மிச்சம் எங்களை போல் நாங்கள் இப்போ உடுவில்ல இருக்கிறோம்.
நம்ம ஒரு முறை போயிட்டோம்.
உடுவில்ல இருந்தால் வாரோம். இவரும் இருக்கிறோம்.
ஆ ஒவ்வொரு தரம் வெவ்வேறு ஊரில் இருக்கிறீங்க.
அப்போ அங்கே இருந்து
எங்களுக்கு வீட்டு திட்டம் ஒன்றும் தரவும் இல்லை. உடைச்சி போடணும் வீடுகளை, எங்களுக்கு ஒரு வித இதுவும் கிடைக்கு.
நாங்கள் அப்போ கேட்ட நாங்கள் டிஎஸ்கிட்ட கேட்ட நாங்கள், இந்த கோயில் இருக்குது, இந்த கோயில் ஒரு இந்து கோயில், இதுக்கிட்ட இதுகளெல்லாம் கட்டினோம், இவையில நீ இப்படியே நாங்கள் கவனிக்காம விட்டால் இந்த முழு ஏரியாவையும் பிடிச்சி போனாலும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லா நேரத்தில் இதை பிடிச்சது அவங்களுக்கு சிம்பிள். அது
என்னண்டா ஐயா இப்போ உங்களோட வயது இப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு 81 வயசு.
நீங்கள் இங்கேருந்து போய்க்க ஒரு 50 சொச்ச வயதாக இருந்திருக்கும் என்ன?
ஓ இருக்கும்.
நீங்கள் இப்போ 80 சொச்ச வயது.
ம்
உங்களோட பிள்ளைகள் இங்கே வருவீனுமான்றது ஒரு கேள்விக்குறி.
அதுகளெல்லாம் சொல்ல இயலாது. ஏனென்றா ஓ
அதான் இப்போ நான் அதை தான் சொல்கிறேன். இப்போ இந்த கோயிலை நீங்கள் இதை மீட்கிறதுக்கான ஒரு வழியை தேடிக்கொள்ளாட்டி உங்களோட பிள்ளைகள் வந்து இதை நாட போகிறது இல்லை.
ஓ
அதுக்கு தான் இப்படி ஆக்கள் குடியேறினா இல்லை, நாங்கள் தனியாக செய்யலாதானே.
அதுதான் நாங்கள் இந்த அதுக்காகத்தான் நாங்கள் இல்லை, அதுக்காகத்தான் நாங்கள் ஒரு சபையை கூடி இப்போ இந்த கோயிலை நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இப்போ இதெல்லாம் செய்து கொண்டு வாரோம்.
அதுதான். இப்போ இந்த கோயில் கட்டுறதுலேயே பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, அப்படித்தானே?
கோயில் கட்டைக்குள்ளே அவையல் அவைகள்கிட்ட பெர்மிஷன் எடுக்க வேணுமென்று சொன்னவைகள்.
ஆ
அப்போ நாங்கள் சொன்னாங்க, அப்போ தான் நாங்கள் சொன்னோம், அப்போ நீங்கள் இதை கட்டியிருக்கிறீங்க, அப்போ நாங்களே நீ வழக்கெல்லாம் போடணும் அப்படி இப்படி. அப்போ நீங்கள் இப்படி வழக்கு போடுறேன்னா நீங்கள் இந்த கோயிலும் கட்ட இல்லாது, நாங்கள் ஸ்டே ஆர்டர் கொடுப்போம்னு சொல்லி மல்லாத்தில் இருந்த ஏஎஸ்பி சொன்னார்.
ஏஎஸ்பி இருந்தவன்
அப்போ தான் நாங்கள் பார்த்தோம், இப்போ நாங்கள் கோயில் வேலைக்கு அத்திவாரம் எல்லாம் போட்டு இதெல்லாம் செய்து போட்டு இடையில நிப்பாட்ட இல்லாது.
அது உண்மை.
அப்போ அதுக்காக இது ஒரு சமாதானமாக செய்து முடிப்போம், அது பிறகு பார்ப்போம்.
ம்
ஆனால் நான் சொன்னேன் என்னென்னா, எங்கட பரிபாலன சபையால் நாங்கள் இப்போ சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
ம்
ஆனால் பொதுஜனங்கள் கேட்கும் தானே, அதுக்கு நாங்கள் என்ன மறுமொழி சொல்கிறதோ அதுகளை வார இதுகளை நீங்கள் பொறுத்து பார்த்து கொள்ளணும்னு சொல்லியிருக்கோம்.
அதான் ஆ ஆ அதான். இது இது என்ன குறிச்சி என்று சொல்கிறேன் இந்த கிராமத்துக்கு?
இது வந்து வலிகாமம்
இல்லை, பழவீமன்காமம் வடக்கு,
இல்லை, நான் சொல்கிறது இந்த கோயில் அண்டி இருக்கிற நீங்கள் ஒரு 30
பழ வீமன் காமம்,
பழவீமன்காமம் வடக்கு,
வளைவீமன் பழைய வீமன் காமம்.
பழை வீமன் காமம்
அது இது வந்து காங்கேசன்துறைக்குள்ளே தானே வரும்?
வடக்கு.
போர்டர்
ஓ போர்டர்.
காங்கேசன்துறை போர்டர் என்ன?
இங்கால மாவட்டபுரம், இது இங்கால காங்கிரஸ்,
இது எந்த இடத்துக்குள்ளே வரும்?
இது மாவட்டபுரம்.
மாவட்டம்
மாவட்டபுரத்துக்குள்ள. இப்போ இந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் அந்த காலத்தில் என்ன வேலைகள் செய்தார்கள்? வாழ்க்கை முறை என்ன ஆரம்ப காலத்தில்?
எல்லாம் முதல்ல உத்தியோகம் எல்லாம்
எல்லாம்
உத்தியோகங்கள்
இருந்தவ விவசாயம் எல்லாம் இருந்தது.
எல்லாம் நல்ல உத்தியோகத்தில் இருந்த ஆட்கள்
ஆனால் 30 குடும்பம் இப்போ இருக்கிறேன்னா அது ஒரு 90 100 குடும்பமாக மாறி இருக்குமில்ல என்ன?
எல்லாம் வெளிநாடு உயர்ந்து ஒவ்வொரு இடங்களா போயாச்சு, இடம்பெயர்ந்து எல்லாம் போயாச்சு.
இருக்கும். ஓ, எல்லாம் வெளிநாட்டில் இருக்கணும்.
அது
இங்கால இந்த ரயில் ரோட்டுக்கு அங்காலே ஆக்கள் குடியேறி இருக்கணும்.
அங்கே இருக்கணும்.
அவையெல்லாம் வீட்டு வசதிகள் கொடுத்து இருத்தி இருக்கணும். எங்களுக்கு இங்கால ஒருவருக்கும் வீட்டு இதுக்கு
உங்க வீடு அங்கே இருந்த இடத்துல இருந்தது
எங்களை விட இந்த கோயிலில் இருந்தம்பி ஒரு
அங்கால
எல்லாத்தையும் அதுக்கு பின்னுக்கு தானே?
50 அடிக்கு அங்கால ஒரு ரோட் ஒன்று இருக்குது.
வீட்டு வீட்டு பக்கத்து இது அக்கா என்னுடைய அது பக்கத்து
ஆ சரி சரி.
இந்த
வீடு.
ம்
காணியும் மாலிங்க சிவம் அவையல் தான் இதுக்கு எழுதி கொடுத்தது. 5 வரப்பு எழுதி கொடுத்து மிச்சம் வழக்கு
இல்லை, இது ஒரு தனியார் காணி வெளிப்படையாகவே இப்படி அபகரிப்பண்ணா என்ன விளங்கல எனக்கு.
ஒன்றும் செய்யலை, எங்களால ஒன்றும்
இல்லை,
அரசாங்கத்தோட
செய்யலாத
அதான் உண்மையாக சொல்ல போனால் இப்போ நாங்கள் எப்படி ஒரு இரும்போட போய் ஒரு பஞ்சு எப்படி தட்டுறது,
எங்களால் முண்டையில
அதுதான் அதிகாரத்தில் இருக்கு.
அதால் இன்னும் பிரச்சனை வந்து கொண்டு இருக்கும்.
அதான்.
அப்போ நாங்கள் இதை இந்த கோயிலையும் விடக்கூடாது. விட்டு இப்போ நாங்கள் இதை வழக்கு போட்டு அப்படி இப்படி செய்து கொண்டு இருந்தால் அதே நேரத்தில் அவங்க இதை
ம்
கட்ட விடாம
ம் ம்
அபிவிருத்தி செய்து கொண்டு போவாங்க. கடைசியில் ஒன்றும் இல்லை. அந்த கோயிலை காப்பாற்றுறேன்டார் இதைத்தான் செய்யலாம், வேறு ஒன்றுமே செய்யலை.
அதான் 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 அதான்
ஆக்கள் இருக்கணும், நீங்களே வழக்கு போட இல்லை. வழக்கு போடுறதுக்கு எங்கள்கிட்ட அதுக்குரிய வசதிகள் இருக்குது. இப்போ நாங்கள் 80 வயசு, எங்கள்கிட்ட கோயிலேக்கு வாரதுக்கே ஓட்டோ பிடிச்சி தான் வரணும்.
அதான்
மோட்டர் பைக் ஓட இல்லாது, கார் ஓட இல்லாது, ஹையர் பண்ணி வாரதுக்குண்டா எவ்வளோ எக்ஸ்பென்சிவ்.
அது அதான் அதான்.
அதால் ஒன்றும் செய்ய இல்லாது.
ம்
பார்ப்போம், நல்ல காலம் வரையக்குள்ளே ஏதாவது ஒரு முயற்சி பண்ணக்கூடிய ஆட்கள் இதில் சேர்ந்தாங்கன்னா நாங்களும் சேர்ந்து அவைகளோட உதவி செய்து
அதான்.
ஆக்கள் கொஞ்சம் குடியேறி
செய்யலாம்.
அப்படி இல்லை.
வந்தால்
இப்போ வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. இதை மட்டும் கொஞ்சம் இறக்கி வரீங்க
இப்போ
இது
கொஞ்சம்
அது இறக்க மாட்டிட்டோம்னு சொல்லிட்டேம்மா.
இல்லை இல்லை, ஒரு பிக்கு ஒருத்தர் வந்தவர். இது வந்து கிட்டத்தான் இருக்குது
ஓ, இந்த கோயிலுக்கு முன்னுக்கே பாருங்க, அந்த கோயிலினுடைய
பாரு. ஓ,
அதான்
முன் நிலப்பகுதியே ஒரு இது மாதிரி வந்திருக்கு.
பிடிச்சிருக்கு. அப்போ இந்த கோயிலை இப்போ நாங்கள் வழக்கமாக இதுக்கு இஞ்சால ஒரு மண்டபம் அது இதெல்லாம் கட்ட இருந்தது முதல் இருந்து.
ஒரு வாகனத்தை கொண்டு வர முன்ன இருந்தது.
இதுல மண்டபம் இருந்ததா?
ஓ, இதில் பெரிய ஆலமரம் இருந்தது.
ஆ
அது இதை விட பெரிய மரம், அதை
ஆலமரம் இருந்தது பட்டு போச்சு.
ஆ
வெட்டி போட்டாங்க.
இது அப்படி நேராக வந்து பிள்ளையார் வரைக்கும் அந்த பிள்ளையார் போய் பாருங்க.
அந்த மடப்பள்ளியும் எங்கட தான், அதையும்
ஓ,
அதுங்க மணப்பள்ளியும் எங்கன்றதா
பிடிச்சி
அது இப்போ உங்கள்கிட்ட இல்லையா?
அது ஒரு
வரவாசி
அதில் அரைவாசி இப்போ தாரம்
அங்கே
உள்ளுக்கு வேற.
இருக்காங்க.
இல்லை இல்லை போகலாம் போகலாம்.
இது கோயிலான் மணி
கோயில் மணி இவற்ற பாட்
எங்களுடைய அம்மா கட்டினது.
உங்க அம்மா கட்டினதா? ஐயோ,
சங்கரப்பிள்ளை மாணிக்கம்
இப்போ இதை நீங்கள் பயன்படுத்தவே இல்லாதா?
பயன்ப செய்கிறோம், பாவிக்கிறோம்.
பயன்படுத்துகிறோம்.
ஆனால் அது உள்ளுக்கு போயிலா வெளியில உண்டு?
இல்லை இல்லை, உள்ளுக்கு போகலாம். நாங்கள் பூசை செய்கிறோம், நாங்கள் போகலாம்.
இல்லை இல்லை, உள்ளுக்கு நாங்கள் போகலாம், எல்லாரும் போகலாம் அதுக்குள்ள.
அதுக்கே
ஆ சரி சரி.
அந்த மடப்பள்ளி வந்து இதுதான் முந்தி எங்கிட்ட பழைய மடப்பள்ளி.
போய் பாருங்க, அந்த பிள்ளையார் நாங்கள் பூசை வைக்கிறோம்.
ஆ இது
அதில் ஒன்று அவை வச்சிருக்கேன், ஒன்று கட்டுது.
ஆ
அதுவும் எங்களுக்கு டெம்பரரியாக எங்கட மண்டபத்தை எடுத்து எங்களுக்கு டெம்பரரியாக தந்திருக்கணும்.
தற்காலிகமாக உங்களுக்கு பயன்படுத்த சொல்லி தந்திருக்கேன். அப்போ நினைச்சு பாருங்க, இதில் இருக்கு பாருங்க, இந்த விகாரை முன்னுக்கு கோயில் இருக்குது. ஐயாக்கள் என்ன சொல்லின்மெண்டா, இந்த கோயிலினுடைய மண்டபம் முன்னுக்கு இருந்ததாம் இந்த பகுதியில், இங்கே வரைக்கும் இருந்தது, இந்த பகுதி வரைக்கும்.
வீட்டுக்கு இருந்தது.
அது எப்படி என்ன வித்தியாசமாக இருக்குது?
அதெல்லாம் உடைச்சாச்சு.
உங்கள்டையே வேண்டி போட்டு உங்களுக்கு ஒரு தற்காலிகமாக தாரன்றது
அதான் அது வேடிக்கை. எப்படி எத்தனையோ சொல்லலாம், இதெல்லாம் சொல்லி கொண்டு
அதுதான்.
பிள்ளையார் இருக்குது, அது நாங்களும் பூசை வச்சு கொண்டு இருக்கிறோம்.
பிள்ளையார் அப்படியே இருக்காது, அது ஒன்றும் செய்யலை.
ஆ பிள்ளையார் இதா பிள்ளையார்
அது இங்கே ஒன்று இந்த பிள்ளையார் மட்டும்தான் முதல்ல இருந்தது.
இல்லை அங்கே இருக்கு வாங்க.
இதில் இருக்கிற பிள்ளையார் மட்டும்தான் இருந்தது. அது எத்தனையாம் ஆண்டு கால பகுதி?
ஒரு 35 வருஷத்தை கழிச்சு பாருங்களேன்.
80
35 வருஷம் கழிச்சு பாருங்க.
24 அங்கால
90ஆம் ஆண்டு அப்படி போனீங்க.
90ஆம் ஆண்டில் எல்லாம் போனாங்க.
அப்போக்கே இந்த பிள்ளையார் சிலை மட்டும்தான் இருந்தது.
இது அப்படியே இருந்தது, இதுதான் தெற்கில் இருந்தது.
இது இருந்தது, இதுகள் ஒன்றும் இல்லை,
ம். இந்த சுத்தவரை இருக்கிற ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை, இது மட்டும் இருந்தது.
அதுகள் ஒன்றும் இல்லை, இது மட்டும் இருந்தது.
சரி சரி சரி.
பிறகு அவங்க இதை கட்டேக்க இதையும் வச்சு கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு கனதெய்யம் வழிபடுறதாங்க.
இல்லை, இப்போ பிள்ளையார் அவர்கள் வழிபடுறது தானே. இதில் வேறு ஏதாவது சிலை இருந்திருந்தால் இருக்குமான்றது சந்தேகம் தான்.
இல்லை இல்லை, ஓ
எங்கள் நாட்டில் மட்டும்தான் இப்படி என்ன நினைக்கிறேன்னு என்ன
நாங்கள் போதிய கும்பிட்டு அகத்தன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி வைக்க சொல்லியிருக்கோம்.
அந்த அதில் இருக்கிறத இங்கால
அது உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கபடியா வேற எங்கும் கொஞ்சம் தள்ளி எங்களை வைக்க சொல்லி.
அப்படி தான் சொன்னீங்க, அகற்ற சொல்லு.
இல்லைண்ணா, நான் அந்த பிக்குகிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னவர் அது சரி, நாங்கள் அதை செய்யலாம், உங்களுக்கு நாங்கள் இந்த கோயில்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்து தருவோம்.
ஆ
நான் சொன்னேன், அது எங்களுக்கு இதை மட்டும் நீங்கள் இங்கால எங்கேயும் அரைக்கி போட்டிங்கன்னா சரி, எங்களுக்கு இதை அப்படி நேர கோயிலுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அதன்படி கட்ட வேணும் இந்த கோயிலை என்று சொல்ல ஓமன்னு சொல்லி அவர்கிட்ட நம்பர் எல்லாம் தந்தவர்.
ஆ
ஆனால் அவர் சொல்கிற இதை உறுதி கேட்கிறார்.
அவர்கிட்ட இந்த உறுதியை இல்லை கேட்குறேன், எங்கள்கிட்ட உறுதியை தருங்க.
அப்போ உறுதிகள் அதெல்லாம் இருக்குது, எங்கள்கிட்ட உறுதி
உங்கள்ட்ட உறுதி இல்லையா?
எங்கள்கிட்ட இருக்கு, அவர் தனக்கு தரட்டாம்.
இருக்குது, ஆக்களை கொடுக்கல,
அப்ப நாங்க கொடுக்கல, அவர் ஆக்கள் சபை எதுவும் கேட்காம நாங்க
அது சரி, அதை நீங்கள் அதை கொடுத்துடாதீங்க.
அது கொடுக்கல.
ஆ
அவர் உறுதி இருந்தா தாங்கள் டெவலப்மெண்ட் உங்களுக்கு உதவி செய்கிற வேண்டாம்.
ஆ ம்.
ஒரு 54 லட்சம் முடிஞ்சு முருகன் கோயிலோ.
இது முருகன் கோயில் தான் என்ன? ஆ குமரவேல் வேலா இருந்தது.
குமரவேல் வேல் தான் இருந்தது. அதாவது ஆதி காலத்தில் சொல்கிறேன்னா
அதான் கூடுதலாக அந்த பழைய கோயில்கள் தான் வேலோட இருக்கும்.
மாவட்ட பிரதேவள்ளி வந்து அந்த மாவட்டம் கந்தசாமி கட்டுறதுக்காக இதில் வந்து குமாரத்தி கிடங்குன்னு ஒரு கிடங்கு இருக்குது.
ம். ஆ எங்கால
அதில் இருந்து அவ வழிபடுறதுக்காக வச்ச கோயில் தான் இது.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் சில பேரோட நான் கதைக்க இப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா இது ஒரு வியாபாரமாக போயிட்டு அங்கே வெளிநாட்டில் சில பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் இல்லை.
ம்
அதால் நம்பி எப்படி காசை கொடுக்குறது என்ற ஒரு இதுவும் இருக்குது.
ம்
இதில் நான் எல்லாம் ஒழிக்க மரப்பில்லை, ஓப்பனாக சொல்கிறேன். என்ன
ஓ, அது விளங்குது. இது வந்து வெறுமனவே உங்களோட ஊருக்கான கோயில் இல்லை. இனி இப்போ இதில் ஒரு விகாரம் வந்ததால் அது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை கவனிக்க வேண்டிய ஒரு இடம்.
இது ஒரு நிச்சயம். அது
இது வந்து கோயில். இப்போ சில பேர் சொல்லலாம், கோயில் என்பது இந்த காலத்தில் சாமியை வழிபடுறத ஏழைகளுக்கு கொடுத்துட்டு போகலாம் என்ன மாதிரின்னு சொல்லலாம். அது கொடுக்கலாம், அதுவும் கொடுக்கத்தான் வேணும். ஆனால் எங்கள்ட இருப்பு அளிக்கப்படுற இடத்த எங்கள்ட இருப்பை பாதுகாக்காம இருக்க முடியாது. எங்கள்ட தலைமுறை.
அது கட்டாயம் சரி. ஓ, நாங்கள் கோயிலை இடித்து சொல்லி சொல்ல இப்போ இந்த காணிக்காரரே சொன்னார், சரி எடுத்து பிடிச்சிட்டாங்க.
ம்
90 பரப்பவருக்கு இருக்குது, எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்குது, வியல் எல்லாம் இருக்கும்.
ம்
ஆனால் அதில் ஒரு 2 பரப்பா 3 பரப்பா பிடிச்சிருக்காங்களே, அதை தாங்க கொண்டு நாங்கள் திருப்பி கேட்குறே இல்லை.
அதை கேட்க போறே இல்லை, இதையும் நாங்கள் அழிக்க சொல்ல இல்லை.
ஆனால் முறைப்படி கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்போம்.
அதை மட்டும் ரிமூவ் பண்ணி வச்சா போதும்.
அதுவும் ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த பிள்ளையார் இதை கூட நாங்கள் எடுக்க சொல்லல, அதை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி தள்ளி வைக்க சொல்கிறோம்.
ம் சரி ஐயா, நன்றி நன்றி.
ஓம் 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 தம்பி ஓம்.
உங்களோட பேர் என்ன?
புரிகிறதா?
சரி சரி
இவர் தான் இந்த பூஜைகள் எல்லாத்துக்கும் இவர் தான் பொறுப்பு, கோயில் பொறுப்பு.
சரி சரி சரி. பாருங்க, இதுதான் முருகன் கோயில். அப்படியே முன்னுக்கு திரும்பி பாருங்க, முருகனுக்கு வந்த சோதனை. இதில் ஒரு மண்டபம் மாதிரி இருந்து இந்த கோயில் கட்டுறதுக்கு கூட இதை அகற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர்கள் வந்து இதை முற்றாக அகற்ற சொல்லலை, இதை இன்னொரு இடத்துக்கு மாற்றி வையுங்கன்னு தான் கேட்கிறார்கள். ஆனால் அதுக்கான சாத்தியம். அடுத்தது அதில் பிள்ளையார் கோயில், இந்த கோயிலில் பிள்ளையார் இருக்குது. கோயிலை சுற்றி பார்த்து கொண்டு வாங்கோ. இதில் பாருங்கோ, நிறைய தேக்க மரங்கள் நட்டு இருக்குது. இப்போ நாங்கள் இதில் இருக்கிற இந்த பகுதிக்கு வந்து நாங்கள் உண்மையிலே இந்த இடத்துல அவர்கள் சொல்கிற விடயங்களை கேட்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், அது ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு விதமான வெறுப்பு வந்து போகுது, எங்கள் நாட்டில் மட்டுமே இப்படியான விடயங்கள் இருக்குதுன்று. இதில் இருக்கிற அந்த முருகன் கோயிலினுடைய கட்டிட அமைப்பு பூர்த்தி செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் கூட இந்த நாட்டில் இல்லை. அதுவுமே இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் தான். இந்த காணின்றது இந்த கோயிலினுடைய பேர்லேயே இருக்குது. உறுதியை வச்சிருக்கிற கோயிலுக்கே இப்படியான நிலையண்டா எங்கள் நாடு எப்படி முன்னேறும், எப்படியான மாற்றத்தை காணும் என்பது எனக்கு சொல்ல தெரியலை. அடுத்தது நான் இப்போ நிற்கிற இந்த பகுதி வந்து Kankesanturai Maviddapuram எல்லை பகுதி என்ன மாதிரி சொல்லுவார்கள். இது மாவிட்டபுரத்துக்குள்ளே வர ஒரு இடமா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் இருந்து தான் Kankesanturai எங்கால தொடங்குது. சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து இனி மற்ற மற்ற இடங்களுக்கு பயணம் செய்வோம். அதை நீங்கள் அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.